Hi friends, welcome to kurinji.com. Idli மாவோடு ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்து ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு சுட சுட இப்படி செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப செலவு கம்மி. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு நான் ஒரு 3 வரமிளகாய் எடுத்துகிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் சுடு தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மிளகாயை ஊற வச்சு அரைக்கும் போது நம்மளோட ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலரும் கிடைக்கும், பார்க்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பச்சை மிளகாய் போட்டோம்னா வாயில் கடிப்படும், இது வந்து வாயில் கடிப்படாது. நான் வந்து காரத்துக்கு 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி மிளகாயோட அளவு கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அதே மாதிரி இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு 6 பல்லு பூண்டை தோல் உரித்து சேர்த்துட்டு அந்த ஊற வச்ச தண்ணி விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 125 ml அளவுள்ள கப்பால் 2 கப்பு இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு. இது நல்ல புளிச்ச மாவில் செய்யும்போது கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சேன்னா ஒரு நாள் மாவில் செய்யலாம், அப்பயும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூளும், ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு இருக்கும். இப்போ தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட்டு நம்ம தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது நல்ல ஒரு கலர் வருங்க, பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அது கூட சேர்த்துருக்கேன். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது சாப்பிடும்போது வாயில் அங்கங்கே கடிப்படுறதுக்கு நல்ல பொடி பொடியாக கட் பண்ண தேங்காயும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு தண்ணியாக இருந்தால் அப்படியே விட்டுடுங்க, இல்லை ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி போண்டா மாவு பதத்துக்கு மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் ஒரு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துட்டிங்கன்னா நல்லா புசு புசுன்னு உருண்டை உருண்டையாக உப்பிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு சோடா உப்பு தேவையில்லைன்னா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிவிட்டு அப்படியே செய்து கொடுக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதும் இதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு கையில் போடுறதுக்கு பிகினர்ஸ்க்கெலாம் பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூனால் இந்த மாவை எடுத்து ஊற்றிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெறும் இட்லி மாவும் கோதுமை மாவும் தான் சேர்த்துருக்கோம். ஆனால் இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு திடீர்னு யாராவது கெஸ்ட்டுங்க வந்துட்டால் கூட நீங்கள் சட்டுன்னு இந்த போண்டா செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. டீ காஃபியோடலாம் ரொம்ப அட்டகாசமாக போகும். அதே சமயம் கொஞ்சம் தேங்காய் சட்னியோடு இது நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் இது. இப்போ இதை நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறம் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம அந்த மிளகாயை ஊற வச்சு அரைச்சதுனால நல்ல இந்த போண்டா பார்த்திங்கன்னா கோல்டன் கலரில் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய மெத்தடு தான் இது. ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து நல்லா செவந்து ஒரு பொன்னிறமாக வந்திருக்கு. நம்ம மிளகாயை அரைச்சி சேர்க்கும் போது இந்த மாதிரி ஒரு கலர் கிடைக்கும். நம்ம மிளகாய், பெருஞ்சீரகம், பூண்டு இதெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இட்லி மாவோட வாசனை கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காதுங்க. நம்ம உளுந்து மாவுலையோ அல்லது கடலை மாவுலையோ போண்டா போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி இதை தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணியிருக்கேன். சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா புளிச்சிருக்கிற இட்லி மாவில் செய்தாலுமே இது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் டிஃபனுக்கு கூட செய்து கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பயும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு இல்லாமல் அதே இட்லி மாவு கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.